அன்பு தமிழ் நெஞ்சங்களே, அனைவருக்கும் எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நேற்றைய தினம் அர்த்தநாரி ஈஸ்வரரை பற்றி கூறினேன். அது உண்மையாக உருவமல்ல, இரண்டு சக்திகளின் ஒரு நிலையை எடுத்துரைப்பதற்காக அவ்வாறு பிம்பமாக நாம் வரைந்து கொண்டாடி வருகிறோம் என்று கூறியிருந்தேன். அந்த சக்தி என்பது எவ்வாறு இந்த அண்டத்தை எல்லாம் இயக்கிறது என்று பார்த்தோம். அதாவது அது 1 + 1 = 1, அதாவது அரை ப்ளஸ் அரை ஈக்குவல் டு 1 அல்ல, 1 + 1 = 1. ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் சேர்ந்து ஒரு குழந்தை உருவாவது போல 1 + 1 = 1 என்பது போலதான் அதன் செயல்பாடு என்பதை நாம் அறிந்து கொண்டோம். அதை சார்ந்து கோள்கள், ஈர்ப்பு விசை, விலக்கு விசை இவைகள் எல்லாம் வைத்து எவ்வாறு இயங்குகிறது என்று பார்த்தோம். அதன் தொடர்ச்சியாகத்தான் அந்த பருவத்தையே பயிர் செய்து என்று வரும் வார்த்தை எழும்போது நான் ஆடிப்பட்டம் தேடி விதைத்து அது போல நான் கூறியிருந்தேன். ஆனால் இங்கே பருவத்தை பயிர் செய்வதை ஏன் அவர் தொடர்ந்து அந்த வரிகளில் இணைத்து கொண்டு கூறி வருகிறார் என்றால், பருவம் என்பது எவ்வாறு வருகிறது, அந்த கோள்கள் சுழலுவதால் ஏற்படுவது என்று தாங்கள் அறிவீர்கள். ஆக அர்த்தநாரி என்று சர்வசாதாரணமாக ஈஸ்வரன் என்ற ஒரு வார்த்தையில் குறிப்பிடப்படாமல் அர்த்தநாரி என்பதற்கு எந்த வகையாக பொருள் கொள்ள வேண்டியது என்ற வகையில் விளக்கியிருந்தோம். அடுத்ததாக அந்த சிவனை மனதிலே நினைத்தாலே நம்மை பீடித்திருக்கும் அனைத்து வினைகளும் அறுபட்டு ஓடிவிடும் என்று கூறியிருந்தேன். அங்கே உற்ற வினைகள் என்று அவர் பாடியிருந்தார். உற்ற என்பதற்கு உற்றோர் உறவினர் என்ற வகையில் நான் கூறியிருந்தாலும் உற்றோர் உறவினர் எல்லாம் நம் உடலோடு ஒட்டாமல் தனியாக இருப்பவர்கள்தான் என்று தாம் அறிவீர். மனதளவில் மிகவும் உற்றவராக இருக்கலாம். ஆனால் நாம் செய்த வினை, முற்பிறவி வினை, தற்போதைய பிறவி வினை அனைத்தும் மனதளவில் நம்முடன் இருப்பதில்லை. உடல் அளவில் உயிரளவில் ஒற்றி ஒன்றி இருக்கிறது என்பதை தாங்கள் அறிவீர்கள். எனவேதான் அது அறுபட்டு ஓடும் என்கிறார். நட்பு போன்ற உறவுகள் எல்லாம் அறுபட்டு ஓட வேண்டிய அவசியம் இல்லை. அறுபட்டு என்று இங்கே உரைப்பது என்றால் நமது உடலோடு ஒட்டியிருக்கும், உடலோடு ஒரு அங்கமாக இருக்கும் நகம், அதை நாம் அறுத்துதான் எரிய வேண்டும். நுனிகளை வளர்ந்து வருவதை அல்லது முடி வளர்ந்து வருவதை அறுபட்டு தான் எரிய வேண்டும். ஆக இந்த வினைகள் எல்லாம் இந்த நகம் முடி போன்று நமது தோல் என்ற வகையில் கூட நாம் வைத்துக் கொள்ளலாம். நமக்கு உற்றதுதான் நம்முடைய தோல். அந்த தோல் கலருவதை தான் உரிதல் என்கிறோம். இந்த பாம்புகளுக்கெல்லாம் தோல் உரியும் பாருங்கள், அது உற்றதாக இருந்து பின்பு பிரிவதால் அது உரிவதாக ஆகிறது.
இவைகளெல்லாம் நான் எதற்காக கூறுகிறேன் என்றால், முன்பே சிலர் கூறி தாங்கள் செவிமடுத்திருப்பீர்கள். இந்த பாடல்கள் எல்லாம் சாதாரண பாடல்கள் அல்ல, மிகவும் அறிவார்ந்தவையாக இருக்கிறது என்று சிலர் எதிர்த்தரப்பில் இருந்து கூட கூறியிருப்பதை கேள்விப்பட்டிருப்பீர்கள். நானும் அதையே தான் சொல்கிறேன். இவ்வாறான ரொம்ப நுணுக்கங்களை நுணுக்கமாக கூறியிருக்கும் இந்த பாடல்கள் சாதாரணமாக மேலோட்டமாக படிப்பவர்களால் அறிய இயலாது. ஆழ மூழ்கி அதை பகுத்தறிந்து அறிபவர்கள்தான் இதனுடைய கருத்தை அறிய இயலும், அதனுடைய ஆழத்தை அறிய இயலும். ஒரு பாடல் எழுதுகிறார்கள் என்றால் பல புத்திசாலிகள் அவரை போல பல பாடகர்கள் அதில் ஏதாவது பிழை இருந்தால் எடுத்து உரைத்தால் அது அந்த பாடல் எழுதுவோருக்கு ஒரு இழுக்கையும் தலைகுனிவையும் ஏற்படுத்தும். அந்த வகையில் அவ்வாறு ஏற்படாதவாறு மிகவும் கவனம் கொண்டோ அல்லது கவனம் அவர்கள் கொள்ள தேவையில்லை, அவர்கள் மனதளவில் மிகவும் அறிவாளியாக புத்தி கூர்மையானவர்களாக அல்லது இறைவனுடைய நேரடியான ஒரு அருளை பெற்றவராக ஆனால் அந்த பிழைகளே ஏற்படாத அளவுக்கு அவர்களால் கவிகளையோ புத்திக்கு தேவையான மனிதனுக்கு தேவையான நல்ல கருத்துக்களையோ தர இயலும். அதாவது மனிதர்களுக்கு தேவையானதை இறைவன் அவர்கள் மூலம் அரங்கேற்றுகிறார் என்றே அர்த்தம். நாம் அவர்களை ஏதாவது குறை சொல்லி கொண்டிருந்தால் அவர்கள் சிவனிடம் ஒப்படைத்து விடுவார்கள். இறைவா, நீ கூறியதை தான் நான் கொடுத்தேன், இனி நீயாவது அவர்களாவது என்ற வகையில் அதை பற்றி அவர்கள் எதுவும் நாம் கூறும் குறைகளை ஏதாவது இருந்தால் அதை பற்றி கவலைப்படாமல் அவர்கள் அவர்கள் கடமையை செய்தபடி அவர்கள் இறைவனுக்கு தகுந்தபடி நடந்து கொண்டபடி அவர்கள் மன திருப்தியோடு தான் இருப்பார்கள். இந்த பாடல்களில் ஏதாவது பொருள் குற்றம் ஏதாவது இருந்தால் அவைகளை கூறினால் அது மக்களால் பாராட்டும்படியும் அல்லது அந்த பாடலை எழுதியவரை கூட வியக்கும் அளவிற்கு ஒரு நிலைக்கு வரும். அவ்வாறு ஏதாவது இருந்தால் கூறினால் அவர்களை நாம் போற்ற தயாராக இருக்கிறோம். ஆனால் அதற்கு புறம்பாக பல பழிகளை சுமத்துவது என்பதெல்லாம் தேவையில்லாது. ஏனென்றால் அவ்வாறு நிலைக்கு எட்ட வேண்டாம் என்று, அதாவது இந்த பகுதி மிகவும் ஆழமானது, இங்கே இறங்காதீர்கள், இந்த நீர்நிலையில் இறங்காதீர்கள், இங்கே சுழல் உள்ளது, இறங்காதீர்கள் என்று போர்டு போட்டு வைத்திருப்பதைப் போல அவர் பல இடங்களில் கூறியுள்ளார்.
அந்த பாடல் தான் அடுத்து வரும் பாடலாக நான் கூற இருக்கிறேன். அது தேர்ந்தெடுத்து கூறவில்லை, தொடர்ச்சியாக வருவதில் அந்த பகுதி தற்போது வந்துள்ளது. அதற்காகத்தான் நான் இப்போது இதை கூறுகிறேன். சரி, இந்த பாடலை பற்றி ஒரு புலவரை பற்றி இன்னொரு புலவர் குறை சொல்வது, குற்றம் கண்டுபிடிப்பது என்பது நீங்கள் திருவிளையாடலில் பார்த்திருப்பீர்கள். சிவபெருமானுடைய பாடலை அதை தருமி கொண்டு வந்த பாடல் என்று அவர் கொண்டு வந்து தருமி கொடுக்கிறார். இருந்தாலும் நக்கீரர் இது வேறு யாரோ எழுதியது என்று அறிந்தாலும் அது குற்றம் என்று பாடுகிறார். பிறகு சிவபெருமானே நேரில் வந்து கேட்கும்போது எந்த குற்றம் இருந்தாலும் ஏற்றுக்கொள்ளலாம், பரவாயில்லை, ஆனால் பொருள் குற்றம் இருக்கக்கூடாது. அவ்வாறு பொருள் குற்றம் இந்த பாடலிலே இருக்கிறது என்ற வகையில் நக்கீரர் கூறுகிறார். அதையெல்லாம் தாங்கள் அறிந்திருப்பீர்கள். ஆனால் அது போன்றே ஒரு நிகழ்வு 1964இல் நிகழ்ந்ததை நான் உங்களுக்கு கூறிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். 1964இல் சிவாஜி கணேசன் நடித்த முரடன் முத்து என்ற படம் வந்தது. அதில் கண்ணதாசன் ஒரு பாடலை எழுதியிருந்தார். கோட்டையிலே ஒரு ஆலமரம், அதில் கூடு கட்டும் ஒரு மாடப்புறா. புறாக்கள் மூன்று வகையான புறாக்கள்: மணிப்புறா, மாடப்புறா, காட்டுப்புறா. இந்த மணிப்புறாவும் காட்டுப்புறாவும் காடுகளில் மரங்களில் கூடுகள் அமைத்து வாழ்கின்றன. இந்த மாடப்புறா மாடங்களில் வாழ்வதால் தான் அதற்கு மாடப்புறா என்றே பெயர் வந்தது. கோயில்களில் உள்ள மாடங்கள், வீடுகளில் உள்ள மாடங்கள், அதற்காகவே அப்போதெல்லாம் மாடம் வைத்து வீடு கட்டுவார்கள். மக்கள் அமரக்கூட திண்ணை வைத்து கட்டியிருப்பார்கள் என்று தாங்கள் அறிவீர்கள். இன்று திண்ணையை வைத்து கட்டுவதில்லை. கேட்டை திறந்தால் சாலையில் போகிறவர் வந்து தடுக்கி விழும் வகையில் திறந்தால் அவ்வாறு இருக்கும். அவ்வாறு சில நாட்களுக்கு முன்பு ஒருவர் பைக்கில் வந்து அந்த கேட்டிற்கு அடித்து கீழே விழுவதை பார்த்தோம். அவ்வாறான காலம் தற்போதைய காலம் என்று அறிவீர்கள். அனைத்து வீடுகளும் அவ்வாறு தான் உள்ளது, ஓரிருவர் அல்ல. சமுதாயமும் மாறிவிட்டதுதான். குடிகாரர்கள் எல்லாம் வந்து திண்ணையில் அமர்ந்து கொண்டு அமக்கலம் செய்கிறார்கள் என்பார்கள். ஆனால் கேட்டை திறந்தால் வீதியில் வரும் அளவுக்கு கட்டுவதெல்லாம் அக்கிரமம் தானே. சரி, அந்த பாடலுக்கு வருவோம். அந்த பாடலை பார்த்துவிட்டு கலைஞர் கருணாநிதி அவர்கள் கண்ணதாசன் தவறாக எழுதியுள்ளார், மாடப்புறா கூடு கட்டுவதாக எழுதியுள்ளார், மாடப்புறா கூடு கட்டுவதில்லை, மாடங்கள் கட்டி வைத்த மாடங்களில் தான் வசிக்கும், சந்து பொந்துகளில், மரப்பொந்துகளோ இல்லை அவ்வாறான ஏதோ மாடத்தில் வசிப்பதால் தான் அவர்கள் மாடப்புறா வீட்டுப்புறா என்பார்கள் என்று கூறினார். ஆக கண்ணதாசன் எழுதியது தவறு என்ற வகையில் கூறினார். அதாவது கேள்விப்பட்டுதான் கூறினார் என்பதை நாம் காதில் கேட்கவில்லை. ஆனால் இது நடந்தது, நிகழ்ந்தது உண்மை. இங்கே கூடு கட்டுவது என்பது அந்த படத்தில் ஒரு காதலை ஏற்படுத்துவது என்ற வகையில் நிலைமை சீன் அமைந்திருக்கிறது. சிவாஜி கணேசனின் காதலை குறிக்கிறது. ஆனால் சிவாஜி கணேசன் ஆஞ்சநேய பக்தர், காதலிப்பதில்லை, திருமணம் செய்வதில்லை என்ற ஒரு நிலையில் இருக்கும் நிலையில் அந்த பெண் அவளை ஏமாற்றி அந்த ஆஞ்சநேயர் சிலைக்கு பின்பு நின்று கொண்டு இவளை காதலி என்ற வகையில் கூறி அந்த சிவாஜியை காதலிப்பதற்கு ஈடுபடுத்துகிறார். அவரும் அவ்வாறு காதலில் ஈடுபடுகிறார். அதை தான் அந்த கூடு கட்டுவது என்று கண்ணதாசன் பாடுகிறார். இதை இந்த பாடலை கேட்டு அந்த கருணாநிதி அவர்களின் குற்றச்சாட்டை கேட்ட பின்பு கண்ணதாசன், ஆமாம், நீங்கள் கருணாநிதி சொல்வது உண்மைதான், மாடப்புறா கூடு கட்டாதுதான், ஆனால் நான் சிவாஜி கணேசன் அந்த கூடு கட்டும், அதாவது காதலிக்கும் எண்ணத்தில் இல்லை, அவர் அவ்வாறு தள்ளப்படுகிறார் என்ற வகையில் தான் நான் அவ்வாறு கூடு கட்டுகிறது, அது பொய்யான கூடு என்பது போல்தான் நான் பாடினேன் என்று அந்த பாடியதற்கு அர்த்தத்தை, பொருளை விளக்கினார். ஆக அவ்வாறு ஏதாவது பொருள் பிழை இருந்தால் தாராளமாக கூறலாம். சரி, தன்னை கடவுள் கல்கியின் அவதாரம் என்று கூறுபவர்களுக்காக இந்த பாடலை பாடியுள்ளார். பாடல் எண் 153, நேற்று கூறியதின் தொடர்ச்சிதான். பாடலை படிக்கிறேன், கேளுங்கள். அகிலத்துள் இருளகற்றி அகலாது அருள் புகுத்தி ஆதவனாய் அவதரிக்கும் அழிவரு அமுதன் தான் என்று அகத்தளவும் நாணமின்றி தன்னையே பறைசாற்றும் தற்குறிகள் பல தோன்றி தகுந்த ஆதாரம் தரணியர்க்கு குவிக்காது அடுக்கும் பொய்கட்கும் அளவில்லாது கனாகாணும் அளப்பறைக்கும் பஞ்சமில்லை. அரங்கேற இயலா அடிமுயற்சி திருவினையாக்காது தீவினையால் முற்றும் இன்மையுற்று முடங்கியே மூடரின் முக்தியறுக்கும் வையத்தில் வளங்குன்றி வாழ வாய்ப்பிலாது வானம் பார்த்து வாய்ப்பிழந்து வாடும் விழல் விளைய ஏதும் இலாதாய் வெயில் வாட்டும் மீன் மெய்யை கொண்டது போல் விடுதலை அடையாது மாளும். ஆதவன் முன்னமது மார்கழி பனியெனவே மரணித்து போக்கிடும் அந்த பொல்லார்க்கும் கூக்குரல் உலகே. அகப்பிணி பீடித்து அறிவிலாது யூகித்து ஆசை எனும் பயிர் வளர்த்து அனலுக்குள் உயிரிழக்கும் அற்பர் குறைக்கின்றேன். உலகால உருவெடுக்கும் உனக்கான உண்மையினை ஊரார்க்கு சொல்வதைப் போல் உறக்கவே சொல்கின்றேன், உள்வாங்கி உணராயோ. அதாவது சூரியன் எவ்வாறு உலகில் உள்ள இருளை எல்லாம் துரத்துகிறது, அவ்வாறு வரப்போகின்ற கல்கியானவன் இருளை எல்லாம் துரத்தி நிலையான மீண்டும் இருளே வராத ஒரு அருளை புகுத்தி அழிவரு அமுதன், அழிவரு அமுதம், அமுதன் என்பது இங்கு அமுதம், அமுதம் என்றைக்கும் கெடாது என்பார்கள். அவ்வாறு கெடாத ஒரு நிலையை அவனோ அவனுடைய நிர்வாகமோ எட்டும் என்பதை அமுதன் என்று கூறுகிறார்.
அந்த கல்கி நான் தான் என்று பல தற்குறிகள் தோன்றி பறைசாற்றிக் கொண்டிருக்கின்றன. அவர்களெல்லாம் அதற்கு தகுந்த ஆதாரத்தை மக்களுக்கு முன்பு கொண்டு வந்து குவித்து தன்னுடைய கூற்றை மெய்ப்பிக்காமல் பொய்யாகவே உரைத்து கொண்டு அவ்வாறு கணா கட்டுக்கொண்டு மனதளவில் அலைந்து கொண்டிருக்கும் அளப்பறைகள் என்றால் அரைக்குடம் அலம்புவதற் போல அலைந்து கொண்டிருக்கும் அலம்பிக் கொண்டிருக்கும் நபர்களுக்கு இங்கு பஞ்சமில்லாமல் இருக்கிறது உலகத்தில். அவர்கள் செய்வதெல்லாம் ஒரு தீவினை என்பதால் அவர்களுடைய முக்தியையே அறுத்துவிடும் என்கிறார். அந்த மூடர்களின் முக்தி அறுக்கும். அத்துடன் அந்த விளைச்சலுக்கு பயன்படாத உவர் களர் நிலங்கள் ஓரிரு புல் பூண்டுகள் முளைத்தாலும் அவைகளெல்லாம் வளராமல் பயங்கரமான வெயிலால் அந்த மண்ணே பாளையம் பாளையமாக வெடிக்கப்பட்டு அந்த பயிர்கள் அரைக்குறையில கொஞ்சம் விளையாமல், அதனுடைய களைகளாக இருந்தாலும் அதற்கு ஒரு விதைகள் விளையும். அந்த விதைகள் எல்லாம் விளையாத அளவுக்கு அந்த தரிசு நிலத்தில் அந்த களர் நிலத்தில் இருக்கும் பயிர்களைப் போல இவர்கள் அரைக்குறையாகவே முழுமையாக வளராமல் முடங்கி தீய்ந்து மாழ்வார்கள் என்று கூறுகிறார். அவர்கள் மார்கழியில் எவ்வாறு சூரியன் வெளியே வந்தவுடன் அந்த பனியானது விரைவாக கண்ணு காணாமல் ஆவியாகி சென்று விடுகிறதோ அவ்வாறு அவர்கள் ஆவியாகி அவர்கள் உயிர் அவருடைய ஜீவனானது பொல்லார்கள் அங்கே புகுந்திருக்கும் ஒரு இடம், அங்கே புகுந்த இடத்தில் கூக்குரலிட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் செய்த பாவங்களுக்கு தண்டனைகள் எல்லாம் அனுபவித்துக் கொண்டு நெருப்பில் வேவதும் பல வகையில் இன்னல் பட்டு அல்லல் பட்டு அழுகுரலோடு கூக்குரல் இட்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த கூக்குரல் இட்டு கொண்டிருக்கும் அந்த ஒரு தீயவர்களுக்கான ஒரு தண்டனைகள் நிறைந்த உலகத்திற்கு அவர்கள் சென்று சேர்வார்கள் இந்த அளப்பறைகள் என்கிறார். அகப்பிணி பீடித்து அறிவில்லாது யூகித்து ஆசை எனும் பயிர் வளர்த்து அனலுக்குள் உயிரிழக்கும் அற்பருக்கு உரைக்கின்றேன். எவ்வாறெல்லாம் இவர்களை பற்றி அடுக்குகிறார் என்று பாருங்கள். அகப்பிணி பீடித்து என்றால் ஒரு பைத்தியம் பிடித்தது போல, ஒரு நல்ல நிதானம் இல்லாமல் ஒரு நோய் அடைந்ததை போல, அறிவு இல்லாமல் யூகிப்பதில் சற்றும் அறிவில்லாத, மனதில் வேறு ஆசை, அந்த ஆசை எனும் பயிர் வளர்க்கிறது, பேராசை எனும் பயிரை வளர்த்து அந்த உயிர் அவர்களுடைய உயிரை அனலுக்குள் இழக்கிறார்களாம். எவ்வாறு சூரியனின் அனலில் பயிர் அதனுடைய உயிரை இழக்கிறதோ, நெருப்பின் அனலுக்கு, அதற்கு நெருப்பின் அனலுக்கு ஈடான ஒரு நிலையில் உயிரை இழக்கப் போகிறவர்கள், தனது வாழ்வை இழக்கப் போகிற அற்பர்களுக்கு உரைக்கின்றாராம். எவ்வாறு உரைக்கின்றார் என்றால், நான் இப்போது உரைப்பதெல்லாம் நீ எவ்வாறு மக்களிடத்தில் நான் தான் நான் தான் என்று உரக்க உரைத்து கொண்டிருக்கிறீர்களோ அவ்வாறே நானும் உங்களுக்கு உரக்க உரைக்கிறேன், செவி கொடுத்து கேளுங்கள் என்கிறார். ஆக ஆதாரம் எதுவும் இல்லாமல் இவ்வாறு நான் தான் நான் தான் என்று சொல்கிறவர்களெல்லாம் எந்த ஒரு நாசமான நிலையை அடைவார்கள் என்பதை இவர் கோடிட்டு காட்டுகிறார். அதற்கும் மேல் அவ்வாறு கூறுகிறார்கள் என்றால் அது அவர்களுடைய விதி என்றுதான் நாம் கொள்ள வேண்டும். அடுத்தது வரப்போகிறவர் கல்கி என்பதுதான் என்பது சிலர் அந்த 4,32,000 அந்த வருஷம் பிறகுதான் என்று ஒரு புராணத்தில் இருக்கிறது என்பதை வைத்தே சொல்லி கொண்டிருக்கிறார்கள். அத்தோடு சில கூடுதல் குறிப்புகளும் உள்ளது. அது ஒன்றும் நாம் எழுதியதில்லை, நமக்கு முன்ன எவ்வாறு புராணங்கள் கூறுகிறது என்று சொல்கிறார்களோ அவ்வாறே புராணங்கள் கூறுவதை தான் நாமும் கூறுகிறோம். அந்த வகையில் முதலாவது கூறுவது பூமி தாயிடம் கிருஷ்ணர் 5000 ஆண்டுகள் கழித்து வருகிறேன் என்று பாண்டவர்களின் பாரத போருக்கு பின்னால் கூறினார் என்பதை நாம் படித்திருக்கிறோம். அதற்கு பின்பு இந்த பவிஷ்ய புராணம் என்பது இந்த கல்கி அவதாரத்தை பற்றி குறிப்பிடுவதா இருந்தாலும் இந்த பவிஷ்ய மாளிகா என்ற இந்த அச்சுதானந்தர அவர் அந்த பஞ்ச சகாக்கள் எழுதியது, அவர்களும் இந்த நாம் தற்போது வசித்து வரும் காலத்தை குறித்திருக்கிறார்கள். அவர்கள் கூறியுள்ள அந்த சில ஜெகநாதர் கோயிலில் கல்கி வரும் நேரத்தில் இவ்வாறெல்லாம் சில நிகழ்வுகள் நடக்கும் என்று கூறியுள்ளார்கள். அவைகளெல்லாம் நிறைந்தேறி இருப்பதாக நாம் அறிகிறோம். எனும்போது இந்த கல்கியை பற்றி கூறியதும் நாம் ஏற்றுக்கொள்ளக்கூடியதுதானே. அதாவது கலியுகத்தில் எத்தனை முறை இறைவன் பிறந்தாலும் அவர்களுக்கு கல்கி என்றே, கல்கி 1 கல்கி 2 என்று வேண்டுமாவது வைத்துக் கொள்ளலாம். கல்கி என்றே வைத்துக்கொள்ளலாம். கடைசியில் ஒரு கல்கி வருவது உண்மை. கல்கி அது கடைசியில் வருவது ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல கோலும் கோலும் கிளாஷ் ஆகிட்டா கூட முடிஞ்சு போகுது, ஒரு ஆட்டம் பாம் மாதிரி. அப்புறம் அவர் வந்து அது அங்கே இங்கே மனிதனாக பிறந்து வாழ்ந்து செய்ய அழிக்கிறதுக்கு வராரு அப்படின்றதெல்லாம் அது கிடக்கட்டும். எல்லா இடையில கலியுகத்தில் 10 தடவை நம்ம நேரத்தில் போறாரு, இன்னும் 10,000 வருஷங்கள் கழித்து இன்னொரு தடவை வரலாம். அந்த மாதிரியும் ஒரு சில இந்த அக்கிரமக்காரர்கள் அழிக்க வேண்டிய சூழ்நிலையா இருக்கலாம். அதனால் நாம் ஒரே கல்வி என்று ஏன் முடிவு எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதை தெரிவித்துக் கொண்டு, மற்றபடி இந்த தியானம் மோடி, நித்யானந்தா அவரை சார்ந்தவர்கள் மற்றும் இந்த கோயமுத்தூர் ஈஷா யோகா இவர்களெல்லாம் செய்யும் யோகாவை பற்றி நாளை பேசுவோம். நன்றி, வணக்கம்.